என்னப்பா பண்ணுற? தோசை சுட்டே என்ன பண்ண?
சுட்டுட்டே இருக்கேன்.
என்ன சுட்டுட்டே இருக்கிற?
தோசை.
ம், சீக்கிரம் சுடு பார்க்கலாம், பசிக்குது. நீ சிக்கன் கேட்டேன், சிக்கன் கிரேவி செஞ்சாச்சு. நீ தோசை சுடுறதுக்கு இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கிற. உனக்கு இந்த ஹாட்டின்லாம் தோசை சுட தெரியாதா?
இருங்க.
ஆ?
எங்க அம்மா அதெல்லாம் பழக்கலை.
ஹாட்டின்ல தோசை சுட தெரியாதுங்கிற?
உங்களுக்கு சுட தெரியுமா?
இல்லைப்பா, அதுதான் நீ இது தோசையில் எக்ஸ்போர்ட் ஆச்சே. அது ஒரு ஹாட்டின் தோசை, ஒரு ஸ்டார் தோசை, ஒரு பிளைன் தோசை, ஏதாவது ஒன்று சுட்டு கூட.
வாங்க. ம். இது பிளைன் தோசை தானே?
இது பிளைன்னா அந்த பிளைன் இல்லை, ஹெலிகாப்டர் தோசை அந்த பிளைன். சரியா?
ஓ சாரி சாரி, இங்கிலீஷ் தெரியாது.
ம், சரி சரி, ஏதாவது சுடு பார்க்கலாம், பசிக்குது, சீக்கிரம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம்.
ம், அவங்கெல்லாம் வந்துடுவாங்க.
சூப்பராக இருக்கு. எப்படிங்க?
ஃப்ரெண்ட்ஸ் தான், செல்லு வழியாக ஊட்டி விடு.
அன்றைக்கு எல்லாத்துக்கும் இருக்கு.
ம் ம் எல்லாம் மணி பிளான்ட்டை எங்கே வச்சுருப்பாங்க? நீ எங்கே வச்சுருக்கீங்க வேறு மணி பிளான்ட்டை? இது இந்த ஒரு அடுப்பு கிட்ட தான் மணி பிளான்ட் வைக்கிற இடம் பார்த்துக்குங்க. அது மீன் ஜாடி அவங்க அண்ணங்கிட்ட அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்து இந்த மணி பிளான்ட் உள்ள சொருகிக்கிறேன்.
அதாவது இடம் வச்சு எங்கேயாச்சும் வச்சோம்னா உடஞ்சி போயிரு கைத்தம்பி.
ம்,
இந்த மூலையில வச்சோம்னா ஏதாவது உடையாம ஒரு 10 நாள் பாதுகாக்கலான்ட்டு இங்க கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
அந்த 10 நாள் தான் பாதுகாக்க முடியும் அப்பவும்.
ஐ மீன் சொல்றேன், அந்த 10 நாள் பாதுகாத்து பழகிட்டேன்னா அப்புறம் நான் வருது.
ம், சரி சரி சரி, நீ வேண்டாம், நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்குற. தோசை சுடு, வாய் பேச வேண்டாம், பசிக்குது.